ம்.
இந்த சீர்வாசர் வட்டத்தில் கயிறு போட்டிருக்காங்க விஷ்ணுபுரம் சரவணன்
ம். ஆமாம். ம். ம்.
அது வந்து இன்னைக்கு ஸ்கூல் பசங்களுக்கு தேவையான புத்தகமாக இருக்குது. அதை பற்றி உங்கள் கருத்து?
ஆமாம். ஆமாம். இது வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து எல்லா பள்ளிக்கூடங்கள்லேயும் இந்த பசங்க கயிறு கட்டுற ஒரு பழக்கங்கிறது வந்து ஜாதி அடையாள பழக்கமாக அதை வளர்த்தெடுத்துட்டானுங்க. மஞ்சள் கயிறு கட்டுறவன், நீல கயிறு கட்டுறவன், வேறு மாதிரி கயிறு, இந்த மாதிரி வடிவத்தில் ஒவ்வொரு சாதியையும் அடையாளப்படுத்தி கட்டுற மாதிரி அது பள்ளிக்கூடங்களில் இந்த ஜாதி அடையாளம் மோசமாக வந்திருக்கு. இந்த சமயத்தில் இதில் நம்முடைய அந்த சரவணனுடைய கதை வந்து ரொம்ப அருமையான கதை. அது அந்த அது அந்த அந்த பழக்கத்தை வந்து எப்படி அதனுடைய பல விஷயங்களை நல்ல ஒரு உரையாடல் வடிவத்தில் அவர் கொண்டு வந்திருக்கிறார். படிக்கிற பசங்க நிச்சயமாக அதில் வந்து ஒரு இது தப்பு தான் போல இருக்குது, இதை நம்ம இது செய்யக்கூடாது போல இருக்குது, இது என்ன இப்படி இருக்குங்கிற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய அளவுக்கான நல்ல கதையாக அது இருக்குது. அதனால் இதை சீர் வந்து 1 ரூபாய்க்கு கொண்டு வந்தது பெரிய விஷயம், நல்ல விஷயம். நான் அங்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேறு ஒரு புத்தக கடையில் அங்கே உட்காந்துருந்தேன். அங்கே நடந்து போகிறவங்க பேசிட்டு போகிறாங்க, அந்த சீரில் 1 ரூபாய்க்கு புஸ்தகம் கொடுக்குறாங்களாம்ல, நம்ம போகலாமா வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பேசிட்டு போகிறாங்க. அது வந்து ஒரு சாதாரண மனிதர்கள் மத்தியில் நம்ம ஒரு நல்ல செய்தியை கொண்டு சேர்க்கறதுக்கு அதுக்கு வந்து விலைதான் ஒரு காரணமாக இருக்குன்னு சொன்னால் அதை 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 எப்படி தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்கு ஒரு விலையேற்ற மதிப்பை கொடுப்பதன் மூலமாக நாம் வந்து நல்ல ஒரு நம்ம நினைக்கிற வேலையை நம்முடைய கருத்தை கொண்டு செல்லலாம். அதுக்கு வந்து இந்த ஆண்டு கயிறு வெளியீடு வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு படுத்து. நன்றி.
நன்றி.
என்ன?
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரேம்குமார். நான் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை புக் ஃபேருக்கு வந்துட்டுருக்கேன். தொடர்ந்து ஒரு 3 ஆண்டுகளாக தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். நம்ம சீர் வாசகர் வட்டம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்கள் ஆகுது. முதன் முதல்ல இந்த புதுமை பித்தன் சிறுகதைகள் வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து மக்களுடைய வரவேற்பு பயங்கரமாக இருக்குது. இவ்வளோ பெரிய புத்தகம், இவ்வளோ பக்கங்கள், எப்படி அந்த 100-200 ரூபாய்க்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஆனால் வந்து அதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சீர் வாசகர் வட்டம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக நடுத்தர வர்க்கம் வந்து எனக்கு வந்து இவ்வளோ பெரிய புத்தகம் இவ்வளோ கம்மியான விலையில எனக்கு வாசிப்புக்கு கிடைக்குது அப்படிங்கும் போது ரொம்ப வந்து மகிழ்ந்து வாங்கிட்டு போகிறாங்க. கவிஞர் தம்பி வந்து தொடர்ந்து வாசிப்பை வந்து பரவலாக்கம் பண்ணணும். வாசிப்புங்கிறது வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள மட்டும் இருக்காம ஒரு பெரும் ஒரு குழுமத்துக்கு வந்து வாசிப்பு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து கவிஞர் தம்பி செயல்பட்டு இருக்காரு. அதுவும் குறிப்பாக முக்கியமாக குழந்தைகள் கிட்ட வந்து எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தறியணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து குழந்தை பருவத்திலேயே, அதாவது வளரும் இளம் பருவத்திலேயே ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கான சிறுகதைகளை வந்து தொடர்ந்து மக்கள் பதிப்பாக கொண்டு வந்துருக்காங்க. அந்த வகையில் சென்னை புத்தக கண்காட்சிக்கு வந்தது தான் கயிறு அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு. இப்போ இது இந்த கதை வந்து எதை பற்றி சொல்லுதுன்னா, குழந்தைகளுக்கான சிந்தனையை வந்து குழந்தைகளே பெறணும். அவங்க வந்து எப்படி எது சரி, இந்த சமூகத்தில் நடக்கிறது எல்லாமே சரியா, நம்ம அம்மா அப்பா சொல்றதெல்லாம் சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு எது எதுன்னு யோசிச்சு அவங்களே வந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அடிப்படையில் வந்து இந்த கதை வந்து எழுதியிருக்காரு விஷ்ணுபுரம் சரவணன். இந்த கதை இப்போ வந்து ஒரு மக்கள் பதிப்பாக வந்து 1 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது பதிப்புத்துறையிலேயே வந்து இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு முயற்சி, அதாவது வந்து கவிஞர் தம்பி ஒரு பதிப்புத்துறையில ஒரு புது புரட்சியை வந்து தொடங்கியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொடர்ந்து வாசிப்பை வந்து பரவலாக்கம் பண்ணணும். மக்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. கவிஞர் தம்பிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.